தக்காபுரத்தில் வருகின்றான்.
ஆ
தக்கனுடைய கோட்டை வாசலிலே நின்று அப்படியே சத்தமிடுகிறான்
அப்படி
டேய்
உங்க ஃபேவரட் சீரியல்ஸ் இனி டிவிக்கு முன்பே சன் நெக்ஸ்ட் ஆப்ல.
எனக்கு ஏற்பட்ட ஆபத்துக்கு காரணம் யாருன்னு தெரியல. ஆனா.
சத்தமிடுகிறான்.
அப்படி
டேய், இந்த கோட்டையில் தக்கனா கொக்கனா எவனோ ஒரு இருக்கின்றானோ வெளியில வாடா.
அடாய், என் கோட்டை வாசலிலே நின்று சத்தம் போடுகின்றாயே.
டேய் டேய், ஒத்தத்தல போச்சு, உனக்கு ஜாதகம் கொடுத்துருச்சு.
டே பத்து தலை பக்கி, உனக்கு ஜாதகம் நனைஞ்சு போச்சுடா.
மழை வந்தா அப்படிதான் நினைக்கதான் செய்யும்.
ஆஹ், நீனே நனைஞ்சு போயிருவ. கவலைப்படாத.
டேய்,
ஆ
என்னடா என் தலையே, என் தலைக்கு என்ன கோழி தலையா, கொக்கு தலையா, குருவி தலையா, பணங்கா தலையா?
உன் தலையை அறுக்க வந்திருக்கிறேன். ம் டேய், ரொம்ப ஆட்டம் போடாத.
என்னடா நீ ரொம்ப ஆதாளி போடாத.
இந்த பாரு, என்ன அனுப்பிவிட்டது யார் தெரியுமாடா?
எவன் தானி போட்டா?
ஆதி கலைக்கண்ட பகவான்.
அது யாரு தெரியுமாடா?
யாரு?
என்னுடைய அருமை மருமகனடா.
உனக்கு சாக்கால வரக்கூடிய நேரத்துல உனக்கு பாட்டு கேக்குது.
சொல்லுடா.
டேய், அம்மா உமா மகேஸ்வரி பார்வதி,
டேய், என்னுடைய செல்வ மகளடா.
எனக்கு அது அம்மாடா.
அம்மாவா அப்படின்னு சொன்னாலே எனக்கு பேர, நான் உனக்கு தாத்தா.
இந்த பாரு வாங்கடா. அப்படியா?
கோட்டைக்குள்ளவா, பணியாரம் சுட்டு தாரம் சாப்பிட்டு அப்படியே ஓடி போயிரு.
இந்த பாரு வாங்கட, சொந்தம் கொண்டாடுவதற்காக நான் வரவில்லை,
சரி,
வரவில்லை.
வாட சண்டைக்கு முதல்ல.
வாழ சண்டைக்கு.
அப்படி என்று இரண்டு பேரும் ஏழு எட்டு நாளாகவே போர் புரிந்தார்கள்.
அம்மா
சரி,
இறுதி தட்சனான வீரபுதனுடைய வாளாயுதத்தை முறித்து விடுகின்றான்.
நிராயுதபாணியாக விரிந்தால் சக்தி தேவியை நினைக்கின்றான் வேர்வை புத்திரன் ஆனவன். சக்தி ஆயுதத்தை கொண்டு கொடுத்தாள் அம்மையானவள். ஆயுதத்தை வாங்கினான், ஓடோடி வருகின்றான். தக்கனுடைய தலையறுத்தான்.
தனது வேலையில் கொண்டிருக்கிறான்.
வேதவல்லி தலையறுத்தான். பிறகு வேள்விக்குள்ளே போட்டு சுட்டரிக்கின்றான்.
கோட்டை கொத்தளங்களை அடித்து தவிடுபடியாக்கிவிட்டு
சரி,
படைகளை எல்லாம் தட்டி நிறுத்துகிறார்.
தம்பட்டத்தை எடுத்து முழக்குகின்றார்.
சரி
அந்த தம்பட்ட ஓசையானது
ஆனது
தைதலுமை தைதலுமை காதில் கேட்டார்.
கம்பட்டத்தில் கவிழோ
ஓசை
கவிதோசை
கைதல் உமை காதில் கேட்டார்.
காதில் கேட்டார். ஐயா, என் தகப்பன் என் தகப்பன் தக்கராஜன்
ராஜன்
அமதக்கராஜன்
இறந்தாரோ இறந்தாரோ ஈஸ்வரரே.
ஈஸ்வரரே
போடை அமோய்
ஓடி ஓடி ஓடி
தாங்கியே தாங்கியே என்னை வளர்த்து
வளர்த்த
என்னை வளர்த்த
தகப்பனல்லோ தகப்பனல்லோ தக்கராஜன்
ராஜன்
தாங்கி என்னை வளர்த்த
என்னை வளர்த்த
இனி வளர்த்த
தகப்பனல்லோ தக்க
தக்கராஜன் வேண்டிதனே பாலே வந்து
அது
எந்த இறந்தாலோ.
ஆமா,
அப்படி.
அப்படி
பார்வதா தேவியானவள் தம்பட்ட தவிரோசி காதிலே கேட்டாள்.
ஆமா, பார்வதா தேவியானவள் என்ன சொல்றா?
ஓடோடி வந்து சொல்லுகின்றாள், பகவானே, தம்பட்டத்தின் ஓசை கேட்கின்றதே, அப்படி என்று சொன்னால் என்னுடைய தாயும் தகப்பனும் இறந்து விட்டார்களா?
பார்வதி, ஆமா பார்வதி, நான் விட்ட வேறுபுத்திரனானவள் தாய் தகப்பனை தலை அறுத்து கொண்டு விட்டு வெட்டி முரசு கொட்டி வந்து கொண்டிருக்கின்றான் பார்வதி.
ஆனவள் ஆ
பகவானே, தாங்கள் என்ன வார்த்தையை சொல்லுகின்றீர்கள்?
நீ கொல்ல வேண்டும் என்று சொல்ல நான் கொண்டிருக்கின்றேன் பார்வதி, அதை விடு.
சுவாமி, நான் ஏதோ தெரியாமல் கோபத்தில் சொல்லிவிட்டேன்.
அப்படி
சொல்லிவிட்டேன்.
தாங்கள் இப்படி வேகத்தில் செய்து முடிக்கலாமா?
நீ சொல்லதை நான் என்னையா இருந்திருக்கிறேனா?
இறந்து போன தாய் தகப்பனை உடனே நான் பார்க்க வேண்டும்.
போகலாம்.
போகலாம்.
அப்படி இந்த காலை வாகனத்தில் ஆவகரித்து கொண்டு நேராக தக்காபுர கோட்டைக்கு வருகின்ற போது தக்காபுர கோட்டை எப்படி மகாட்சி அளிக்கிறது?
வருகின்ற போது
தக்காபுர கோட்டையானது எப்படி இருக்கிறது பாருங்கள்.
எப்படி
கொட்டம் வெள்ளம் ரத்தத்திலே தக்கனையும் கண்டு கொண்டார். கொட்டம் வெள்ள ரத்தத்திலே தக்கனையும் கண்டு கொண்டார்.
கொண்டாய் கொண்டாய்
கண்டு அமை பார்வதியா காரிகள் தானேழுதாள்,
தானெழுதா
காரிகள் தானேழுதாள்.
கொட்டும் வெள்ள ரத்தத்திலே தக்கனையே கண்டு கொண்டான்.
இலை
கொட்டும் வெள்ள ரத்தத்திலே தக்கனையே கண்டு கொண்டான்.
திலை கண்டு கொண்டாள்
கண்டோமை பார்வதியா கருகியதானே எழுதா, அம்மா தானழுதா, கருகியதானே எழுதா.
இறந்து போன தகப்பனையும் எழுப்பித்தர வேணுமையா. பட்டாக்கால் எழுப்பலாமோ பாரிலகில் பார்வதியே. வித்தை எழுத்துண்டி மானா எப்படியும் எழுப்பிடலாம், எப்படியும் எழுப்பிடலாம். போட் போட் போரே
அப்படி
ஏ ராசாத்தி,
ராசப்பா.
தாயாகிய பார்வதா தேவியானவள் அந்த தக்காபுரத்தை பார்க்கும் நேரம்
பார்க்க நேரம்
பார்க்கும்போது
ஆடறுத்த களம்போலே
அம்மா
ஆமா பாடுகண்டான் தகப்பனுடைய பரம்பரையை காணாத பார்வதா தேவியானவள்
அமரில் வெட்ட குதிரம் கண்டாள்.
ஆனவள்.
தகப்பனுடைய உடலை எடுத்து மடியிலே வைத்தாள்.
அம்மா
ஐயோ,
அப்பா அப்பா, என்னை விட்டு போய்விட்டீர்களே அப்பா என்று அழுகின்றாள்.
அம்மாவை எட்டி கூட பார்க்கல. அப்பா அம்மா பார்த்து மட்டும்தான் அழுகிறா.
ஆமையா,
அம்மாவை பார்த்து அழகண்டா அம்மா.
அம்மாவை பார்த்து அழுவாங்க.
ஆ
பொதுவாகவே பெண் குழந்தை என்று சொன்னால் அப்பா கிட்டதான் பாசமா இருப்பாங்க ஐயா.
ஆமா
ஆமா ஆமா, உண்மை
அப்படியா?
ஆமா, ஆனா பாசம் இல்லாத மாதிரி தான் இருக்கும்.
உண்மை.
அம்மா கிட்டதான் எல்லாம் பேசுவோம்.
ஆமா.
ஆனா அப்பாவுக்கு ஒண்ணுன்னா ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ அப்பா கிட்டனா ஒரு தண்ணி ஒரு பாசம்.
ஆ
அப்பான்னா உசுறு.
ஆ இந்த பாருங்கள் பார்வதி, வா போகலாம்.
ஆ
எங்கே முடியாது,
அழுதது போதும். ஒன்னு அளவிட்டா நீ ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருப்பா.
முடியாது சுவாமி, முடியாது.
வா போகலாம் கைலாசமலைக்கு. ஏன்
என்னுடைய தாயும் தகப்பனையும் நீங்கள் தானே கொன்றீர்கள்.
இந்த வார நான் கொண்டேன்னா நீ தான் கொல்ல வேண்டும் என்று சொன்ன நான் கொண்டிருக்கின்றேன் பார்வதி.
ஆ
நான் ஒரு பெண், எதுவாயினும் கோபத்தில் சொல்லியிருப்பேன்.
ம், நீ என்னுடைய மனைவி.
தாங்கள் உடனே இப்படி கொன்று முடிக்கலாமா?
சரி, இப்ப என்ன செய்யணும்?
பாருங்கள் சுவாமி, இறந்து போன தாய் தகப்பனை உடனே எனக்கு நீங்கள் எழுப்பி தாருங்கள்.
பார்வதி, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டோர் வருவார வானிலத்தில் பார்வதி.
பாருங்கள்.
இல்லைதான்
இந்த உலகத்தில் இறந்தவர்கள் என்னைக்குமே இறந்தவர்கள் தான் எழுப்ப முடியாது பார்வதி.
சுவாமி, என்னுடைய தாய் தகப்பனை உடனே எழுப்பி தந்தே ஆக வேண்டும்.
உம் பார்வதி, அதாவது தாய் தகப்பனை எழுப்பி தர வேண்டும் என்று கேட்கின்றாய்.
ஆமா,
ஆமா,
அவர்களோட தலையில்லாமல் இருக்கிறார்களை எப்படி எழுப்புவது?
ஏதாவது ஒரு தலை வைத்து எழுப்புங்கள் சுவாமி.
ஆ
அப்படியா? மகனை வீரபுத்திரா, வட கைலாசமலை சார்பில் சென்று
தந்தைக்கு
சரி.
சென்று
வடக்கே தலை வைத்து தூங்கக்கூடிய ஜீவராசி எந்த ஜீவராசி இருந்தாலும் பரவாயில்லை, உடனே இரண்டு தலை எடுத்துட்டு வாப்பா.
சரி இதோ கொண்டு வருகிறேன் என்று சொல்லி நேராக வடகைலாச பிரமத்திலே வந்து பார்க்கின்றான்.
ஆ
ஒரு மாடு ஒரு வரை ஆடு
ஆமா,
ஆமா ஆமா.
இரண்டும் அப்படியே தூங்கிக் கொண்டிருக்கின்றது. வடக்கு தலை வைத்து
சரி,
சரி,
ஆ
நேராகவே மாட்டினோட தலையிறத்தான் வலது கையிலே எடுத்துக் கொள்கின்றான்.
சரி. அம்மா
அடேங்கப்பா.
அவன் ஆட்டினோட தலையிறத்தான் இடது கையிலே எடுத்துக் கொண்டான்.
ஆ
அறுத்த தலை இரண்டும் கொண்டு பகவான் முன்பிலே வைக்கின்றார்.
வைக்கின்றார்.
தலையை கண்டோன்ன பகவானுக்கு ஒரே சந்தோஷம்.
தலையை கண்ட சிவபெருமான் என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்னம்மா?
தலை எது காணவே சிவன் முதலாரோ
தலை எது காணவை சிவன் முதலாறு
தானே சிவனார் ஏதுரை சொல்வார். ஆட்டே தலையது ஒன்றை எடுத்தே
ஆட்டி தலையது கொண்டு எழுது
மதமுள்ள தக்கனுட கழுத்திலே வைத்தார். அங்கே கழுத்திலே வைத்தவர் கருதியில் பார்க்க
களத்திலே வைத்தவர் கருதியை பார்க்க
கழுத்துடன் தலையது குருவாய் வளர ஆட்டி தலையது ஒன்றை எடுத்து
ஆட்டி தலையதை கொண்டு எழுது.
அழகுள்ள வீரவல்லி கழுத்திலே வைத்தார்.
களத்திலே வைத்தவர் கருதியே பார்க்க
களத்திலே வைத்தவர் கருதையை பார்க்க
களத்துடன் தலையது ஒரு வாய் வளர அங்கே ஒரு தலை முகமோ இரு தலை கொம்போ
ஒரு தலை முகமோ இரு தலை கொம்போ.
உடனே இழந்தாள் வேதவல் உடனே இழந்தாள்.
வேதவல்லே
யாரு?
சிவபெருமானுடைய மாமா மாடு, மாமி ஆடு.
ஆ அப்படியா?
இப்படி ஆடு மாடு என்று வசை பேசுகின்ற போது பார்த்தான் தட்சனானவள்
ஆ ஆனவள்
சரி,
ஓடோடி பகவானை பணிந்து நின்று கேட்கின்றான்.
அந்த பகவானை பணிந்து சொல்லுகின்றான்.
என்ன?
பகவானே, மண்டலத்தை தெய்வார் முன்னே
என்னையா தேவார் மன்னே
மாடாயாக்கி விட்டீரே,
விட்டீரே
மாட்டு முகம் மாற வேணும்
மாறவேணோ
மகதேவா என தொழுதா
எனக்குள்ளுதான்
சொருப மாற வேணும் ஆனால்
வேணுமானா
சுடலையிலே பிறக்க வேணும்.
இறங்க வேணோ.
நான் யாரை சுட்ட சுடலையிலே அடியேன் சென்று பிறக்க போறேன். சபாஸ். பகவானே, மண்டலத்து தேவாதி தேவர்கள் முன்பிலே என்னை மாடாக பிறவி செய்து விட்டீர்களே,
ஆமா சரி
ஆ
மாட்டு முகமாற்றி எனக்கு மாற்று சுரூபம் கொடுங்கள்.
ஐயா தட்சனே, உங்களுக்கு இந்த சுரூபம் மாற வேண்டும் என்று கேட்கிறீர்களே, உங்களுக்கு இந்த சுரூபம் மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சுடலை களத்திலே சென்று பிறந்து வர வேண்டும்.
கொடுங்கள். ஆ அம்மா சொன்னால் வர வேண்டும்.
எந்த சுடலையிலே நான் சென்று பிறக்க வேண்டும்?
முன்னால் பிரம்மந்தலை சுட்ட சுடலை முழுதமையான கரையிலே
ஆமா
சரி
ஞானக்கரை இடுகாட்டி நான் சுடலை களத்திலே சென்று பிறந்து வந்தார்.
சரி,
என்னுடைய பேரை உங்களை சேர்த்து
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 எல்லோரும் உங்களை சிவ சுடலை மாட சுவாமி என்று அழைப்பார்கள்.
அப்படியானால் என்னை உடனே நீங்கள் சிவசுடலை மாட சுவாமியாக பிறவி செய்து விடுங்கள் சுவாமி.
அழைப்பார்கள்.
அப்படி ஆகட்டுமே என்று தேவர்கள் அழைத்து சொல்லுகின்றார்.
சரி, தெய்வாரை வரவழைத்த பகவான் சொல்லுகின்றார், அருமுள்ள தெய்வாரே மாடன் மாறே பிறவி செய்ய
என்னமா பரமள தெய்வாரை மாடன்மாறு பிறவி செய்ய
உங்களாலே மாடன் மாறி பிறவி செய்ய கூடாது. அந்த கூடுகும்பன் வாழ்மலையில் குருசுவாமி வர வேணும்.
கொடுகுமன் வாழ்வலையில் குருசாமி வர வேண்டும்.
காக்காட்சி வாழ்மலையில் கல்பிடிக்கும் சிம்மாசனம், இங்கே சிம்மாசனம் வீட்டிருக்கும் தீரநந்தி நம குருக்கள்
சிம்மசனவி திருக்கோ தீரநந்தி நம திருக்கள்
நந்தி நம குருக்கள் வந்தால் நல்ல வீதனை வளர்ப்பார். அந்த குருசுவாமி தன்னையுமே கூட்டி வந்தார் கையிலே.
குருசாமி தன்னையுமே கொட்டி வந்தார்கள்.
ஐயா வாரமையா குருதவசி, ஏ வாரமையா குருதவசி, ஏ வளருமையா ஒரு வேள்வி
கையிலே.
சொல்லு சொல்லு.
அழகாகவே சொல்லுகின்றார் பகவான்.
ஆமா.
தேவர்களே, உடனே வாருங்கள்.
சுவாமி வந்து
இதோ இருக்கிறாரே மாட்டு முகத்தோடு தக்க மகராஜன், இவரை சிவ சுடலை மாட சுவாமியாக பிறவி செய்ய வேண்டும்.
ஆமா சுவாமி, அது எங்களால் முடியவே முடியாது.
பாருங்க, ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு நல்லாவே இல்லை இவரு.
அப்படியா சுவாமி, அது எங்களால் முடியவே முடியாது.
ஆமா ஆமா.
முடியாதா? ஏன் முடியாது?
அதாவது எங்களுக்கெல்லாம் குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கின்றார் குருதவசி.
ஆ.
சரி, எங்கே இருக்கின்றார்?
அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா? காக்காட்சி வாழ்மலையில் கல்பிடைக்கு சிம்மாசனம் இருக்கின்றார் குருதவசி.
அப்படியா?
குருதவசி.
அவர் வந்தால் அழகான வேள்வி செய்து இருபத்தோரு மாறுமரலை பிறவி செய்வார் ஐயா.
ஆ.
அப்படி என்று சொன்னால் உடனே குருசுவாமி ஐயாவை கூட்டி வாருங்கள்.
அம்மா வாருங்கள்.
அப்படி என்று பச்சை பல்லக்கில் வைத்து குருசுவாமி ஐயாவை ராஜ மரியாதையில் அழைத்து விட்டு வந்தார்கள்.
ஆ. வந்தார்கள்.
வந்தார்.
குருசுவாமி ஐயாவும் வருகின்றார்.
வந்து
அங்கே அழகான வேள்வி ஒன்று வளர்க்கிறார்.
வருகின்றார்.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி பாருங்கள். வண்ணமாக அரணார் சொன்னபடி பழமையாக ஒரு வேள்வி நடத்தினார்.
அருணாசனபடி வண்ணமாக அரணாசனபடி
ஆடி
பழமையாயோரு வெளி நடத்தினார்.
நடத்தினார்.
முன்னடத்தினே வேள்வி கொடிகுள்ளே
வேள்வி கொலையிலே
உலகம் செய்வார்கள் கூடி வளர்ப்பாரா.
போடு போடு.
ஓ
உப்பெரி வச்சரி பொங்க பானையோ
பொங்க பானையோ
பூக்குலையோ இளநீர் கரு குடல்.
பூப்பரி பச்சரி பொங்க பானையோ
அலையோ.
பூக்குலையோ இளநீர் கருகூடம்
அழகாகவே மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும் என்று குருசுவாமி ஐயா ஆனவர்.
என்று முன்னடத்திய வேள்வி குழியை அழகாக நடத்தி கொண்டிருக்கிற போது பூப்பரி பச்சரி பொங்க பானையெல்லாம் வைத்து
ஆமா.
சரி,
வைத்து.
பூக்குல இளநீர் கருக்கெல்லாம் வைத்து முதல் முதலாக மஞ்சனை எடுத்து கருவுருவாக திரட்டி
அம்மா.
அப்படி
திரட்டி.
அந்த வேளையில் அப்படியே போடுகின்றார்.
அந்த வேள்வியிலே கருவானது உருவாகவே வளர்ந்து
முதல் முதலாக ஒரு பெண்மணியானவள் வந்து பிறக்கிறாள்.
மாடன்மார்களுக்கெல்லாம் தாயாகவே மங்கை பிரம்மசக்தி அம்மையானவள் வந்து பிறக்கின்றாள்.
அழகான ஒரு பிரம்மபீடமானது கட்டி
அம்மா.
சரி,
பிரம்மசக்தி அம்மனை பிரம்மபீடத்தில் அமர்த்துகின்றார்கள்.
அமர வைத்தார்கள்.
ஆ.
தாய் பிறந்தாச்சு,
அம்மா.
ஆமையா,
பிள்ளைகளை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பச்சரிசி சர்க்கரை எல்லாம் கருவுருவாக திரட்டி
கண்டிப்பாக. சரி,
திரட்டி.
பணப்பரிசியாக கட்டி இருபத்தோரு கருபிடித்து அந்த வேள்வியில் அப்படியே போடுகின்றார்கள்.
அம்மா.
அந்த வேள்வியிலே இருபத்தொரு கருபிடித்து போடக்கூடிய நேரம்
போடுகின்றார்கள்.
நேரத்தில்
வேள்வியிலே கருவானது உருவாகவே வளர்கின்றது.
வளர்ந்து
அங்கே மாடன்மார்கள் வந்து பிறவியாகின்றார்கள்.
யாரு எப்படி
எப்படி பாருங்கள். தோன்றி நின்றார் சுடலையில் மாடனோ
தோன்றி நின்றான் சுடலையில் மாடனோ
தூய கண்களும் மத்தியிலே போலவே அண்ணாவி சுடலை மாடனோ
அண்ணாவி சுடலையில் மாடனோ
அவர் தம்பி சுடலையில் முண்டனோ பண்டி மாடன் பனே வேசக்காரனோ
தந்தி மாடன் கொல வேசக்காரனோ
மாரணகன் குழி தோண்டி மாடனோ மாசான முத்து மாசான போட்டியோ
மாசன முத்து மாசான போற்றியோ
நல்லவன் கெட்ட ஏறும் பெருமாளோ பேச்சி அம்மையும் நாச்சியார் கூட்டமோ
பேச்சியம்மனோ நாச்சியார் கூட்டமோ
பெரியவள் எங்கள் பிரமராத்திரி சக்தியோ கல்லடி மாடன் கௌதேல மாடனோ
கல்லடி மாடு கௌதேல மாடனோ
காட்டு மாடன் அருகில போட்டியோ.
போட்டியோ.
சாமி என்ன கதை படிக்கணும்?
கொஞ்சம் படிங்க. அவனுக்கு கொஞ்சம் நாங்கள் வேற எல்லாத்தையும் கொஞ்சம் வெளியே கொண்டு அவன் நடந்துக்கிட்டே மாட்டான்.